ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு எங்கே வந்திருக்கோன்னா, நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஒடிசாவில் ஃபேமஸான கோயில் இது வந்துட்டு கோரக்நாத் கோயில். இது அது ஒடிசாவில் ஃபேமஸானது. இதோட வந்து பிரதேசத்தில் இருக்குது. அதோட கிளை தான் இது கோரக்நாத் டெம்பிள்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப ஃபேமஸான கோயில் அது. அது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அதோட கிளை வந்து ஒடிசாவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கேருந்து போகக்கூடாதா?
அங்கே கால் அழைச்சிட்டு போகணும்.
இதான் வந்து என்ட்ரன்ஸு, கோயிலோட என்ட்ரன்ஸ் இது. இந்த வழியை வந்துட்டு கால் அலசிட்டு அப்படி அப்படி போகணுமா?
ம்
வரும்போது இப்படி வந்துக்கலாமா?
ம்
நாங்கள் காலையில் வந்துட்டோம். ஏன்னா காலையில் இருந்தால் தான் சீக்கிரம் வெயிலுக்கு முன்னாடியே போகலாம். அப்போவுமே அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு கிளம்பி வர்றதுக்கு. ஏ எத்தனை மணி நேரம் டே வர்றதுக்கு?
ம்
ஒரு மணி நேரமா?
ம்
ஆ அரை மணி நேரமா? அரை மணி நேரம் ஆகுது வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு. இது வந்து பேக் சைடு இருக்குது. கால் அலசிட்டு இப்படியே போயிட்டு நம்ம அப்படியே அந்த வழியாக வந்துக்கலாம். இந்த கோயிலில் யார் இருக்கிறான்னா சிவன் தான் இருக்கார். இந்த குளத்துல கால் அலசிட்டு போகலாம். என்னடி பயமாக இருக்குடி, வலிக்கிறோம்.
இந்த வழி வா, இங்கே வா. வலிக்காதப்பா.
நீ வேலை சொல்லையா?
நீ பூவை பிடிச்சா தானே அலச முடியும்.
ஆமாம், இறங்கெல்லாம் மாட்டேன்,
அப்புறம் இறங்கு கீழே,
பயமாக இருக்கு எனக்கு.
ஒன்றும் ஆகாது, இறங்கு.
நீச்சல் கூட தெரியாது. நீ வேற கம்முன்னு ராத்தா.
வாய்க்கு குளிச்சிரு.
நல்லா இருக்கு. அது தண்ணியோட கலரு பூரா ஒரு மாதிரி இருக்கு.
வாய்க்கு ஃபுல்லாக.
ஆ ஆமாம், வாய் நான் வரும்போது கொப்பளிச்சுட்டு தான் வந்தேன். இந்த தண்ணியில் வாய் கொப்பளிக்க சொல்கிறியா?
ம்
பூவா வரும்போது நல்லா தூங்கிட்டான். அதனால தான் நான் வந்துட்டு சேரீ கட்டிட்டு வந்தாக்க பூவா வந்துட்டு ரொம்ப தூரம் கொண்டு வர முடியலை. அப்படியே சுடிதார் போட்டு வந்தால் பூவா தோளில் தூக்கி போட்டு தூங்க வச்சுட்டு வந்துடுவேன். ஏன் அது என்னடி கோயில்? அதே கோயில் தானா? அங்கே ஒரு கோயில் இருக்குது. ஆ
என்ட்ரன்ஸு.
அதுதான் என்ட்ரன்ஸா? அந்த சைடு ரெண்டு சைடுமே இருக்குது. ஆ சரி புடி.
ஆ
பாருங்க, இந்த மாதிரி இங்கே நிறையா இருக்குது. இந்த துணி மாதிரி இருக்குல்ல, ஜருகை மாதிரி அழகாக இருக்குல்ல. கடையில் வந்து அந்த பிரசாதம் வாங்கணும். பிரசாதமெல்லாம் பாருங்க, இதுவும் பிரசாதம்.
ଗଞ୍ଜେଇ ଗୋଟେ।
எது வாங்குற?
ଫେଣି ଅଛି, ବର୍ଫି ଅଛି, ଉଖୁଡ଼ା ଅଛି, ଆଉ କେମିତି କ'ଣ ନେବେ?
பிரசாதம் வந்து எனக்கு வந்து லட்டு வச்சது வாங்கு.
ଲଡ଼ୁ ଅଛି।
ம்
சா சாமிக்கு சாமிக்கு வாங்குறத விட்டுட்டு எனக்கு வாங்குறேன் அப்படிங்கிற.
ଆଉ କେଉଁଟା ଅଛି?
ଧଳା ଗଜା ତା ଦେହରେ ପକେଇଦେ, ସେଥିରେ ଖଣ୍ଡେ ଖଣ୍ଡେ ପକେଇଥାନ୍ତା।
சின்னம்மா சின்னம்மாவுக்கு செம்ம தூக்கம், பசிக்க போகுது.
ସବୁ କୋଉଠି ଧଳା, ନାଲି, ହଳଦୀ ପଚାଶ ଟଙ୍କାରେ ପଡ଼ିପାରିବ?
நான் போக எதுவுமே கொடுக்கல.
ପାଞ୍ଚ ଟଙ୍କାରେ ପୁରା ଭୋଗ ନେଲେ ସବୁ ଭେରାଇଟି ହେଇପାରିବ।
வச்சுக்கோ.
ପଚାଶରେ କହିଲେଣି ସବୁ।
அவர் எதுக்கு?
போட்டு போட்டு
சிந்தா முதுகுள்ளார போடு. ம் போ.
விளக்கு வேணுமா?
ம் விளக்கா?
விளக்கு வேணுமா?
ஒரு விளக்கு போடணும். நான் இங்கே பாருங்க நிறையா இருக்குது.
தீபம் கொடுத்தலாம்.
சின்ன தீபம் வாங்க, பெருசு வேண்டாம். இங்கே ஒரு தீபம் வாங்கிட்டேன். ம் இது கடை. இது வந்துட்டு இதெல்லாம் ஆலமரம். இவ்வளோ ஆலமரம் இருக்குது. கோயில் இதுதான் கோயில். எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வளையல். இந்த வளையல் துணியெல்லாம் எல்லாத்துக்குமே கட்டுவாங்க ஊரில்.
விளக்கு விளக்கு அங்கே எடுத்துட்டு
நீ போயிடாத, இரு, நானும் வரேன். நான் போய் தீபம் போட்டு வரேன். எப்படி தீப்பெட்டியே இல்லையடி. இப்போ தான் வச்சு முத முதல்ல நான் சாமிக்கு விளக்கு போடுறேன். இருக்கட்டும், வீடியோ அப்புறம். இது என்னோடய தீபம். தீபம் கொளுத்திட்டேன். எல்லாம் அணைஞ்சிருக்கு பாருங்க, எதுவுமே எரியலை. என்னோட தீபம் எரியுது. வந்து சாமி கும்பிட்டு கூப்பிட்றேன்.
இரு, வச்சு விட்டுருவாங்க. இரு, வச்சு விட்டுருவாங்க.
ରାମ।
ନନା ଟିକେ ଚନ୍ଦନ ଲଗେଇ।
பூவாவுக்கு
பூ வைக்கக்கூடாது. பூ குடி.
இங்கே காமி சந்தனம் வச்சு எங்க சந்தனம் வச்சுட்ருக்குறாங்க. இங்கே ஃபுல்லாக எல்லாருமே கோயிலுக்கு வந்தாக்க இந்த அளவுக்கு ஃபுல்லாக சந்தனம் வச்சுட்ருவாங்க. பூவாக்கு வைக்கக்கூடாதான்.
எப்படி
கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். வந்துட்டு நானும் சுவைனும் வந்தோம். இப்போ பூவாவோட சேர்ந்து வந்திருக்கோம். கையில் எனக்கு ஒரு இந்த ஒரு கையில் ஒரு காயம் இருக்கும், அது தெரியுதான்னு தெரியலை. அது வந்து எனக்கு வந்து தீபம் வந்து சுட்டுருச்சு. இங்கே வந்து எனக்கு என்னென்னு தெரியல, சாமி மேலே பயங்கர கோவமாக இருந்தேன். என் கையில் தீபம் சுட்டுருச்சா, என்னால் சாமி கும்பிடவே முடியலை. இப்போ அந்த கோவம் போயிருச்சு. இவங்க வந்து சிவன் பக்தன். திங்கக்கிழமை இன்னைக்கு, அதனால தான் அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க.
பாரு, இதில் சமைக்காங்க கோயில் திருவிழா நடந்துருச்சுல.
ம் ம் ஃபுல்லாக ஆலமரம் இருக்கு பாருங்க, நிழல் நல்லா இருக்குங்க.
இங்கே ஸ்டார்டிங் தெரியாது.
ம் பாருங்க, இது வந்துட்டு இதில் தெரியுதா, சிவன் பாதி பார்வதி பாதி இருக்கிறாங்களா? இது வந்து அர்த்தநாரீஸ்வரர் அர்த்தநாரீஸ்வரர் அந்த சாமி. அது வந்து இதில் இருக்குது, சேல சேலத்தில் இல்லை, எந்த ஊர், நம்ம ஈரோட்டிலே அந்த பக்கம்தான் இருக்குது. இங்கே பாருங்க, அழகாக இருக்குல்ல. இவர் தான் ஜெகநாத். ஜெகநாத் யாருன்னு தெரியுமா? அவரோட ஸ்டோரி ஒரு நாளைக்கு நான் வீடியோவாக போடுறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதாக இருக்கார் ஜெகநாத். நடுவர் இருக்கிறது வந்து சுபத்ரா. இவர் வந்து பலராமர். பலராமர் அண்ணன், சுபத்ரா தங்கச்சி. இதெல்லாம் வந்து கிருஷ்ணர். அங்கெல்லாம் பிருந்தாவனத்தில் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க, அந்த சிற்பம் தான் இது. நல்லா இருக்குல்ல. மேலே இருக்கிறது வந்து கிருஷ்ணர். அது யாரு? அவங்க அம்மாவா? இது சிவன். மேலே இருக்கிறது வந்து தெரியுமில்ல, காளி.
சிவன் தான் இதுவும். இது யாருடி? மாக்காளியா?
ம்
மாக்காளின்னா இங்கே துர்க்கையாக தான் வழிபடுவாங்க. மேலே ஒரு நடராஜர்னு நினைக்கிறேன், தாண்டவம் ஆடுகிறார். இந்த அளவு பாருங்க. இதுக்கெல்லாம் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். இதெல்லாம் ஸ்டோரி எனக்கு தெரியலை. இது என்னடி இந்த சாமி தலைங்கீழ இருக்குது? ஆ, இதே தலைங்கீழ இருக்கு ஒரு சாமி.
ம் தெரியல.
எனக்கு கோயிலுக்கு வந்து வந்தால் எனக்கு ஸ்டோரியை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த சா இந்த கோயிலுக்கு வர எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த கோயிலோட ஸ்டோரி எனக்கு தெரியலை. இருந்தாலும் அந்த சாமியோட இதை வச்சு எனக்கு கண்டுபிடிச்சிருங்கிறங்க. இதில் ஏதோ ஸ்டோரி இருக்குது, எனக்கு தெரியலை. முனிவர்கள்லாம் யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கோமாதா வந்து நிற்கிது, எதனாலன்னு தெரியவில்லை. பாருங்க. சரி, இந்த சைடெலாம் என்னன்னு தெரில. பாத்ரூமா?
ம்
பைப்பு. இந்த பாருங்க, இது சரஸ்வதி. இது என்னன்னு தெரியுதா? இது வந்துட்டு பாற்கடலை வந்து கடையிறாங்க. இது வந்து அசுரர்கள், இந்த இருக்கிற தேவர்கள், இங்கே இருக்கிறது அசுரர்கள். இது வந்துட்டு பாற்கடலை வந்து வாசுகி பாம்பு, சிவன் கழுத்தில் ஒரு பாம்பு இருக்குல்ல, அந்த பாம்பை வந்து கடைஞ்சி உள்ளே இருக்கிற வந்துட்டு அமிர்தத்தை எடுத்து சாப்பிட்டா அவங்களுக்கு வந்துட்டு அது என்னடி கிடைக்கும்? அமிர்தம் சாப்பிட்டா அவங்களுக்கு வந்துட்டு இறப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. ஆனால் அமிர்தத்தை கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இதில் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துடும். அதில் வந்து தேவர்கள் தான் செழிப்பாங்க, இந்த அசுரர்கள் தோற்று போயிடுவாங்க. இந்த இருக்கு பாருங்க ப வாசுகி பாம்பு. உள்ளே இருக்கிறது வந்துட்டு சிவன் இருக்காரு, கோமாதா, லட்சுமி, முனிவர். இந்த உள்ளர ஒரு ஆமை இருக்குது. யார் தெரியுமா? இவர் தான் விஷ்ணு பகவான். ஹெல்ப் பண்ணுவார், தேவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் இவர். அதோட ஸ்டோரி தான் இது. இது என்னது தெரியல. இது வந்து பா மகாலட்சுமி விஷ்ணு இருக்காரு. கருட கருடர் இருக்கிறார், கருடர். நான் நாரா நாரதர், சிவன், பார்வதி. அப்புறம் இது வந்து ஜெகநாத் தான். ஜெகநாத் வந்து அந்த அரசர் வச்சு ஏற்றிட்டு போகிறாரு. அதோட இதுதான். இது வந்து மகாலட்சுமி, இது வந்து சிவன். யாரடி காலில் இருக்கிறது? தாண்டவமாடி யாரே அடி மிதிக்கிறாரே தெரியல.
எனக்கு கோயிலுக்கு வந்து இந்த சிற்பமெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பேன் நான். மேலே இருக்கு பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஆனால் எனக்கு வந்துட்டு வா நல்லா இருக்கு. எங்கே ஓரமாக போய் உக்காந்துட்டீங்க? அம்மனு பசிக்குதா? அம்மனு அம்மனு சுற்றிட்டு வந்தாச்சா? அவ்வளோதானா? அங்கே போய் உட்காரலாமா? எய்த்தாப்புல உட்காரக்கூடாதா? சரி, நாங்கள் உட்காரோம். சிவன் போச்சு, இது எடுக்கிறதுக்கு பார்க்குறோம். பூவா கொஞ்சம் வச்சிடலாமா வாயில? இது எனக்கு லட்டு, இது வந்து ரவா லட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. பொரி பூவா கொஞ்சம் ஊட்டலாமா? இந்தா ஆகட்டு சாமி. நாங்கள் சுற்றிட்டு வந்து உக்காந்துட்டோம். பரவாயில்ல, வெயிலுக்கு முன்னாடியே நான் கோயிலுக்கு வந்தேன். எனக்கு என்னடி ரொம்ப லென்த்தாக விட்டுருக்காங்க, உனக்கெல்லாம் சின்னதாக விட்டுருக்காரு. கோரைக்காத்து கோயிலுக்கு போகிறதுக்கு அடையாளம் இது, வேறு ஒன்றும் இல்லை. பூவா பாருங்க, நைட்டு அஞ்சு மணிக்கு சுத்தமாக நைட்டு தூங்கவே இல்லை. பூவா என்ன தூங்கவே விடலை உண்மையில். கண்ணெல்லாம் எரியுது. அப்புறம் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. கண்ணு எரியுது.
போயிடுவோம்.
சரி, நான் கிளம்புறோம். ஏன்னா வந்துட்டு வெயில் வந்துருச்சுன்னா அவ்வளோதான். ஒன்றும் பூவா தூக்கிட்டு ஒன்றும் வெயிலில் போக முடியாது. லைட்டாக இங்கே ஒன்பது மணி வெயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், ரொம்ப ஹாடாக இருக்கும். நம்ம ஒரு மணி வெயில் மாதிரி இருக்கும்.
ம்
அதனால் வந்துட்டு நாங்கள் கிளம்புறோம், அவ்வளோதான். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு காமிச்சிட்டு அந்த கோயில் பார்த்து பார்த்துக்கங்க, நல்லாயிருக்கு. இது இதோட பெரிய கோயில் வந்துட்டு இதோட
இதுதான் பெரிய கோயில். இங்கே வேறு கோயில் இதுக்கு கிடையாது.
ஏன் உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு கோரக்நாத் இருக்கு, சிவன் இருக்கிறாரு.
அது வேறு.
அந்த சாமி தான், அதே தான், அதோட கிளை தான் இதுவாக இருக்கும் போல்.
இது ஃபஸ்ட்டு,
என்னன்னு தெரில, நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப ஆசை அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற கோயிலுக்கு நான் போயிட்டு வரணும்னு ஆசை.
இதுதான் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக நான் போவேன். நான் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப நாள் ஒரு கனவு. அதனால் நான் போவேன். இப்போ இப்போ இல்லைனாலும் பிறகு எப்போயோ வயசான காலத்தில் கூட நான் போயிட்டு வருவேன். சரி, அவ்வளோதான். இங்கே பாருங்க, நாங்கள் கிளம்பிட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே பாருங்க, அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்கலாம். வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. டாட்டா பாய். அம்மாட்டி பாய் சொல்லு.